அத்தியாயம் பதினேழு. அன்பே, உன்னை பார்த்ததும் விழுந்தேன். உருவத்தை விழிகளில் வரைந்தேன். உன் கம்பீரத்தில் மயங்கினேன். உன் அன்பில் உயிர்த்தேன். உன் துன்பத்தில் துடித்தேன். உன் துயர் நீக்க உருகினேன். உன் நினைவை நெஞ்சினில் சுமக்க என் நினைவையே மறந்தேன். ஃபைனல் இயர் என்பதால் அதிக கவனத்தோடு தன் பாடகங்களை ப்ரிப்பேர் செய்து கொண்டிருந்தார்கள் நண்பர்கள் மூவருமே. பிராக்டிக்கல், கிளாஸஸ், லைப்ரரி, காலேஜ் என்று மிக வேகமாக நாட்கள் நகர்ந்து கொண்டிருந்தன. இதற்கிடையில் எல்லா காலேஜுக்கு இடையே நடக்கும் இன்டர் காலேஜ் ஃபங்க்ஷன் இந்த வருடம் இவர்கள் காலேஜில் தான் வைத்து நடைபெறுவதாக இருந்தது. அதற்கு வேறு இவன் சேர்மேன் என்ற முறையில் நிறைய வேலைகள் இருந்தது. வெங்கட்டும் அவன் நண்பர்களும் பம்பரமாய் சுழன்று எல்லா ஏற்பாடுகளும் செய்தனர். இதற்கிடையில் நேரம் கிடைக்கும் போது எல்லாம் யாழினிக்கு அவன் கொடுத்த நோட்ஸில் உள்ள சந்தேகங்களை நிவர்த்தி செய்ய வேண்டியிருந்தது. அதற்கு வாரத்தில் மூன்று நாட்கள் இவன் லைப்ரரி வேலை முடிந்ததும் அங்குள்ள மரத்தடியிலேயே உட்கார்ந்து அவள் கேட்கும் சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுத்துவிட்டு சென்று விடுவான். அன்றும் அதுபோல அவளுக்காக காத்திருந்தான். அவள் வர சற்று நேரம் ஆகிவிட்டது. சரி கிளம்புவோம் என்று நினைக்கையில் அவளும் சுதாவும் வருவது தெரிந்தது. சாரி, கொஞ்சம் லேட்டாகிவிட்டது. உங்களுக்கு எதுவும் வேலை இருந்தா இன்னொரு நாள் பாத்துக்கலாம் என்றாள். அவனுக்கு உண்மையிலேயே நிறைய வேலை இருந்தது. ஆனால் அவள் வந்துவிட்டால் பாடத்தை சொல்லிக் கொடுத்து விட்டே செல்வோம் என்று உட்கார்ந்து விட்டான். சுதாவுக்கு பாதியிலேயே ஒரு போன் வரவும் அவளும் யாழினியிடம், யாழினி எனக்கு விசிட்டர், நான் செல்கிறேன், நீ பாடம் முடிந்ததும் வா என்று கூறிவிட்டு சென்று விட்டாள். அவள் சென்றதும் யாழினிக்கு அவள் கேட்ட கேள்விக்கு பதிலை விளக்கிக் கொண்டிருந்தான். ஆனால் அவள் மனது பாடத்தில் இல்லை என்பது உணர்ந்து கொண்டு, யாழினி என்ன யோசனை? உன்னோட கவனம் பாடத்தில் இல்ல, என்ன பிரச்சனை என்றான். சற்று நேரம் பதில் பேசாமல் பக்கத்தில் இருந்த செடிகளின் இலைகளை கிள்ளி கொண்டிருந்தவள், இன்னைக்கு நான் அந்த மாரிய பார்த்தேன் என்றாள். அவன் ஒன்றும் புரியாமல், எந்த மாரி என்றான். அவனை நிமிர்ந்து நோக்கியவளின் கண்களில் கண்ணீர் குளம் கட்டி நின்றது. நான் கேம்ப் போனப்ப நிறைய பெண்கள் எல்லாரையும் செக் பண்ணோம் இல்லையா? அங்குள்ள பெண்களில் இந்த மாரியும் ஒருத்தி. அவள் இன்று காலையில் இறந்து போய்விட்டாள். சர்விக் கேன்சர், ட்ரீட்மெண்ட் பலனளிக்கவில்லை என்றாள். உனக்கு எப்படி தெரியும் என்ற அவன் கேள்விக்கு, எனக்கு இன்னைக்கு மார்ச்சுவரில் ஒரு கிளாஸ் இருந்தது. அங்க போய் இருந்தப்ப அந்த ஊரில் பார்த்த இன்னொரு பெண்ணை பார்த்தேன். அவங்க தான் சொன்னாங்க. அதுக்கு என்ன பண்ண முடியும் என்று அவன் சொன்னதற்கு, ரொம்ப ஈஸியா சொல்லிட்டீங்க. எல்லாரும் இப்படிதான் சொல்லிட்டு அவங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க. ஆனா நிர்கதியா நிக்கிற அந்த அம்மாவோட ரெண்டு பிள்ளைங்களை பார்த்ததும் எனக்கு எங்களோட நினைவு தான் வந்தது. நானும் அண்ணாவும் அம்மாவும் அப்பாவும் போனதும் இப்படிதான் அனாதையா நின்னோம். எங்களுக்காவது அத்தன் என்று ஒரு பெரியவங்க வீட்டோட இருந்தாங்க. ஆனா அந்த குழந்தைங்களுக்கு என்றவள் தன் கலங்கிய கண்களை மறைக்க குனிந்து கொண்டாள்.
என்ன, உனக்கு அம்மாவும் அப்பாவும் கிடையாதா என்று அதிர்ச்சியுடன் கேட்டவனுக்கு, ஆமா, நான் எயித்து படிக்கும்போது ஒரு ஆக்சிடென்ட்ல ரெண்டு பேரும் போயிட்டாங்க. என்னையும் அண்ணனையும் வளர்த்தது எங்க அத்தை தான். அண்ணன் கொஞ்சம் பெரியவங்களா ஆனதும் எனக்கு வேண்டியதை எல்லாம் பார்த்து பார்த்து செய்ய ஆரம்பிச்சாங்க. பெற்றோரின் இழப்பு எவ்வளவு பெரிய வேதனை என்பதை புரிந்த வெங்கட் அவளிடம் சற்று ஆறுதலாய் பேசிவிட்டு கடைசியில், யாழினி, இந்த மாதிரி நீ ஃபீல் பண்ணக்கூடாது. உங்க வீட்டுல நீ அண்ணா கிட்ட கேக்குற மாதிரி காலேஜ் பொறுத்தவரை என்ன ஹெல்ப் வேண்டும் என்றாலும் என்னிடம் நீ தைரியமா கேள், நான் உனக்கு செய்றேன் என்று வாக்கு கொடுத்தான். சரி என்பது போல தலையாட்டியவள் சுற்றும் முற்றும் அப்போதுதான் பார்த்தாள். இருட்ட ஆரம்பித்திருந்தது. ஐயோ, இருட்ட ஆரம்பித்து விட்டதே, எப்படி போவது என்று கவலையுடன் சொன்னவளுக்கு, வா, நான் துணைக்கு வரேன், ஹாஸ்டல் வரேன் என்று அவள் கூட நடந்தான். இருவரும் நடக்கும்போது அவள் உலரட்டும் என்று விரித்து விட்டிருந்த கூந்தல் இடுப்புக்கு கீழே தொட வெளிர் நீல சுடிதாரில் அழகிய மோகினி போல தோற்றமளித்த அவளை பார்த்து கொண்டே நடந்த வெங்கட் கவனியாது ஒரு மரத்தின் நீண்டிருந்த வேர் தடுக்கி கீழே விழ இருந்தான். தடுமாறியவனை தன் கையால் தடுத்து பிடிக்கப் போனவளை அவனும் பற்ற முயல ஒரு கரத்தால் அவனை பிடிக்க முடியாமல் தடுமாற புத்தகத்தை கீழே போட்டுவிட்டு இன்னொரு கையாலும் அவனை பிடித்து நிறுத்தினாள். அவள் முயற்சியால் அவன் விழாமல் தப்பித்தாலும் அவள் மீது மோதிய பின்பே நிலையாக நின்றான். சாரி சாரி என்று படபடப்பாய் மன்னிப்பு கேட்டவனிடம், நோ ப்ராப்ளம், தெரியாம தானே விழ பார்த்தீங்க, பார்த்து நடங்க என்று கூறி முன்னால் நடந்தாள். அன்று முதல் யாழினிக்கு காலேஜில் எல்லா விஷயத்திற்கும் வெங்கட்டின் உதவி தேவைப்பட்டது. என்ன ஒரு விஷயம் என்றாலும் அவனிடம் கேட்காமல் செய்வது கிடையாது. அவனுக்கு காலையில் குட் மார்னிங் சொல்வது முதல் இரவு குட் நைட் சொல்வது வரை அன்றைய நாளின் நிகழ்ச்சிகள் அவனிடம் ஒப்பிக்க வேண்டும் அவளுக்கு. அவளை பொறுத்தவரை அண்ணனுக்கு அடுத்தாற்போல் அவளின் நம்பிக்கைக்கு உரிய நபர் அவன். அதை அவன் உணர்ந்தே இருந்தான். முதலில் என்னவோ என்று எண்ணிய நண்பர்களும் அவள் அவர்களிடத்திலும் எந்த ஒரு கல்மிஷமும் இல்லாது பேசுவதை பார்த்து அவளின் குணத்தை புரிந்து கொண்டனர். கல்ச்சுரல் ஃபங்க்ஷனை பார்க்க வந்திருந்த சேகர் வெங்கட்டிடம், நீங்க தான் யாழினிக்கு உங்க நோட்ஸ் எல்லாம் கொடுத்து ஹெல்ப் பண்ணியதா சொன்னா, ரொம்ப thanks. அவளுக்கு டாக்டர் படிச்சுட்டு ஏழைங்களுக்கு குறைந்த ஃபீஸ்ல மருத்துவம் பண்ணணுங்கிறதா ரொம்ப ஆசை. எனக்கும் அதுல விருப்பம்தான். நம்ம போல இருக்கிறவங்களுக்கு நம்மளே உதவி செய்யலனா வேற யார் செய்வா, என்ன சொல்றீங்க என்று அவனிடம் பேசிக் கொண்டிருந்தார். கல்ச்சுரல் புரோகிராமில் யாழினிதான் கடவுள் வாழ்த்து பாடினாள். மற்றும் நிறைய கலை நிகழ்ச்சிகள். இவர்கள் காலேஜ் இரண்டாவது இடத்தில் வந்தது. ஆனால் ஆர்கனைசிங் பண்ணிய வெங்கட் குழுவினருக்கு அனைத்து கல்லூரி மாணவர்களுக்கும் நன்றி கூறினர். நாட்கள் ரெக்கை கட்டி பறந்தது. ஃபர்ஸ்ட் இயர் எக்ஸாம்ஸ் முடிந்து அவரவர் ஊருக்கு சென்றனர். அங்கு சென்றாலும் யாழினி அவ்வப்போது போனில் பேசுவது தொடர்ந்தது. வெங்கட் அந்த வருடம் ஹவுஸ் சர்ஜன். அப்போதிருந்தே பிஜி படிப்பதற்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கும் தயாராக ஆரம்பித்தான். ஃபர்ஸ்ட் இயரிலும் அதை தொடர்ந்த வருடங்களிலும் யாழினி தான் டாப்பர். வெங்கட்டும் அவனது நண்பர்களும் பிஜியும் அந்த காலேஜிலேயே தொடர்ந்து படித்தனர். யாழினி ஃபைனல் இயர் படிக்கும்போது வெங்கட் பிஜி இரண்டாவது வருடம் படித்துக் கொண்டிருந்தான். பருவ மாற்றம் வெங்கட்டை ஒரு கம்பீரமான ஆண்மகனாக மாற்றியிருந்தது.
அதுபோல யாழினி அழகான கம்பீரமான டாக்டராக இருந்தாள். விளையாட்டுத்தனம் குறைந்து எதிலும் ஒரு பொறுப்புணர்ச்சி வந்திருந்தது. இப்போதுதான் அவளுக்கு புரிந்தது வெங்கட் தனக்கு எல்லா விதத்திலும் உதவி பண்ணியிருப்பது. இன்னும் ஒரு மாதமே எக்ஸாமுக்கு இருந்தது. அன்று சுதா, யாழினி, வெங்கட், பிரபாகர், கோபால் எல்லாரும் ஹோட்டலில் சாப்பிட சென்றிருந்தனர். யாழினிக்கு அன்று முகமே சரியில்லை. ஏ சுதா, என்னாச்சு உன் ஃப்ரெண்டுக்கு? அவ முகத்தை தூக்கி வச்சுட்டு உட்கார்ந்திருக்கா என்று கோபால் தான் அவளை வம்புக்கு இழுத்தான். என்ன விஷயம்னு தெரியல, அதான் நானும் கேட்டு பார்த்துட்டேன், சொல்ல மாட்டேங்கிறா என்ற சுதா, ஒருவேளை வெங்கட் கேட்டா சொல்லுவாளோ என்னவோ என்றாள். மெனுக்கார்டை நோண்டிக் கொண்டிருந்த வெங்கட்டும் அதை பற்றி தான் சிந்தித்துக் கொண்டிருந்தான். எனவே யாழினியிடம் மெதுவாக, என்ன கோபம் யாழினி என்றான். எங்களை விட்டு பிரியறதுல உங்க எல்லாருக்கும் எவ்வளவு சந்தோஷம், இப்படி ட்ரீட் கொடுத்து கொண்டாடுறீங்க என்றவளை பார்த்து எல்லோரும் சிரித்தனர். பின்ன இல்லையா, எப்ப பாரு சின்ன பிள்ளை மாதிரி வெங்கட் இருக்கானா, அது வேணும் இது வேணும், இப்படியா ஒரு மனுஷனை பிடுங்குவ? உண்மையிலேயே அவன் தனக்கு கூட இவ்வளவு சிரத்தையா நோட்ஸ் எடுத்து படிச்சிருப்பானா இல்லையோ, உனக்கு தான் உட்கார்ந்து உட்கார்ந்து படிச்சான் கோபால் சொல்லவும் மற்ற இருவரும் சிரித்தனர். டேய் சும்மா இருங்கடா, இப்ப என்ன, நான் சொல்லி கொடுத்ததில் எனக்கும் லாபம்தான், விடுங்கடா அவளை போய் கலாட்டா பண்ணிக்கிட்டு. அந்த நிலையிலும் தனக்கு சப்போர்ட்டாக நின்றவனை பார்த்தாள். மாநிறத்துக்கும் சற்று கூடுதலான நிறத்தோடு, அலை அலையாய் படிந்த கேசத்தோடு, சராசரிக்கும் சற்று கூடுதலான உயரத்தோடு, தீர்க்கமான நாசியும் நிக்கோடின் படியாத உதடுகளும், எந்த நிலையிலும் இதுவரை ஒரு தப்பான பார்வை பார்க்காத ஒரு கம்பீரமான ஆண்மகனை கண்டாள். தான் பழகிய இந்த நான்கு வருடங்களில் ஒரு தடவை கூட வயது பையன்களுக்கு உரிய எந்த விதமான அசட்டு பேச்சோ அல்லது தப்பான பார்வையோ இல்லாது எல்லா விதத்திலும் ஒரு பண்பட்ட ஆண்மகனின் நட்பு தனக்கு இத்தனை நாள் கிடைத்திருந்தது அவளுக்கு பெருமிதமாய் இருந்தது. சாரி வெங்கட், அவங்க சொல்றது உண்மைதான், நான் தான் புரியாம இருந்துட்டேன், உங்களை அளவுக்கு மீறி தொந்தரவு கொடுத்துட்டேன் என்றாள். ஏய், அவங்க தான் உன்னை வேணும்னே கலாட்டா பண்றாங்கன்னா நீயும் அவங்கள போலவே பேசிக்கிட்டு விடு இத, நீ என்ன சாப்பிடுற என்று பேச்சை மாற்றினான். நீங்க தானே ட்ரீட் கொடுக்கறீங்க, நீங்களே உங்களுக்கு பிடிச்சதா ஆர்டர் பண்ணுங்க என்று கூறிய யாழினியிடம், எங்களுக்கு பிடிச்சதே நீங்களும் சாப்பிடுவீங்களா? டேய், நல்ல சுக்கா வறுவல், மட்டன், மீன் தொட்டுக்க ரெண்டு பீர் எல்லாம் ஆர்டர் பண்ணுடா என்று அதுக்கும் அவளை வாரினர். டேய் சும்மா இருங்கடா என்றதற்கு, ஏ மச்சி, எதையும் சுமந்துகிட்டு இருந்தா கீழே போடுடா, மாப்பிள்ள சொல்றான்ல, அதற்கும் கிண்டல் செய்தனர். யாழினி, அவனுக்கு படிச்சு முடிச்சு வேலை கிடைச்ச குஷி, நீ கண்டுக்காத என்று சமாதானப்படுத்தி அவனே ஆர்டர் செய்தான். இனி படிப்பு ஒன்றே குறி என்று படித்து டிஸ்டிங்ஷன் வாங்கு என்று அவளுக்கு அட்வைஸ் செய்தவன் தான் இன்னும் பத்து நாட்களில் சென்னையில் உள்ள ஒரு பிரபல நர்சிங் ஹோமில் டியூட்டி ஜாயின் செய்ய போவதாக சொன்னான். அப்ப உங்களை நீ நேரில் பார்க்க முடியாதா என்று கேட்டவளிடம், சென்னை என்ன அடுத்த மாநிலத்திலா இருக்கு, இங்க பஸ் ஏறினா ஐந்து மணி நேரம், இதுக்கு போய். ஏய், நீ என்ன இன்னும் சின்ன பிள்ளையா?
அவளிடம் சொல்லிவிட்டாலும் அவனுக்கும் கஷ்டமாய் இருந்தது. தினமும் பார்க்கும்போது தெரியாத விஷயம் இனி எப்போதாவது தான் பார்க்க முடியும் என்கிற போது அது மலைப்பாய் தெரிந்தது. அடுத்து என்ன பேசியும் அளவாய் பேசியவளை அவனும் புரிந்து கொண்டான். ஒரு மாதம் எதை பற்றியும் சிந்திக்காமல் படித்து எக்ஸாம் எழுதியவள் விடுமுறைக்கு ஊருக்கு சென்றாள். அந்த முறை தன் இயல்பை தொலைத்துவிட்டு யாழினி இருப்பது போல தோன்றவே சேகர் அவளிடம், என்னம்மா ஏன் ஒரு மாதிரி இருக்கிற என்று கேட்டான். இல்லனா வெங்கட் மற்றும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைத்து அவங்க எல்லாரும் சென்னை போயிட்டாங்க. இனி ஏதாவது சந்தேகம் அப்படின்னா யார்கிட்ட கேக்குறது, அதுதான் யோசனை என்றவளுக்கும், இவ்வளவுதானா, சென்னை என்ன ரொம்ப தள்ளியா இருக்கு, மாசம் ஒரு தடவை போய் சந்தேகம் கேட்டுட்டு வா, அவங்க வேலை செய்யற ஹாஸ்பிட்டலுக்கு போ, அங்கேயே இருந்து ஒரு மணி நேரம் படிச்சுட்டு வந்துரு அண்ணன் வழிகாட்டினான். ஃபைனல் இயரில் வெங்கட் சொன்ன மாதிரியே டிஸ்டிங்ஷன் வாங்கிய யாழினி அதை முதலில் வெங்கட்டிற்கு தான் தெரிவித்தாள். ஹலோ, ரிசல்ட் வந்துடுச்சு, நீங்க சொன்ன மாதிரியே டிஸ்டிங்ஷன் வாங்கி பாஸ் பண்ணிட்டேன் என்றவளிடம், வெரி குட், வெரி ஹாப்பி, ம் இனி ஹவுஸ் சர்ஜன் அப்படியே பிஜிக்கும் ப்ரிப்பேர் பண்ணு. ஆமா, நான் படிப்பு சொல்லி கொடுத்ததுக்கு எனக்கு என்ன தருவ என்றான் விளையாட்டாக. நீங்க என்ன கேட்டாலும் தருவேன், என்ன வேணும் கேளுங்க பதில் சொல்லியவளிடம், ஹே நான் சும்மா தான் கேட்டேன் என்று சிரித்துவிட்டு போனை வைத்தான். ஹவுஸ் சர்ஜன் ஆரம்பித்து ஒரு மாதம் முடிந்த நிலையில் ஒரு நாள், சுதா நாம மெட்ராஸ் போயிட்டு வெங்கட்ட பார்த்து வரலாமா என்று கேட்டாள். ஹே என்னடி விளையாட்டா, போக ஐந்து மணி நேரம் வர ஐந்து மணி நேரம் ஆகும், டிராவல் பண்ணதான் நேரம் சரியா இருக்கும், இப்ப எதுக்கு அங்க? இல்ல கொஞ்சம் டவுட் இருக்கு, அதை கிளியர் பண்ணிட்டு வரலாம்னு நினைச்சேன். டவுட் பாடத்துல அல்லது ஓ மேலையா என்றவளுக்கு, என்ன சொல்ற நீ என்றாள். இவ்வளவு நாள் அவங்க நம்ம காலேஜ், ஆனா இப்ப வேலைக்கே போயாச்சு, இப்பவும் அவங்கள பார்க்கணும் என்றால் என்ன அர்த்தம்? இங்க யார்கிட்டயாவது உன் டவுட்டை கிளியர் பண்ணிக்க வேண்டியது தானே. இது சரிப்படாது யாழினி, நாளைக்கும் அவருக்கும் மேரேஜ் ஆகும், உனக்கும் ஆகும், அதுல யாராவது ஒருத்தர் தப்பா புரிஞ்சுக்கிட்டா என்ன ஆகும் யோசிச்சு பார் என்று நிதர்சனத்தை விளக்கினாள். ஹாஸ்டலுக்கு வெளியில் உள்ள மரத்தடியில் உள்ள பெஞ்சில் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்த யாழினியிடம் இருந்து பதில் வராமல் போகவே என்னவென்று பார்த்தாள். கண்ணிறைய நீரோடு தூரத்தில் தேர்ந்த வானத்தை வெறித்து பார்த்து கொண்டிருந்த யாழினிதான் தென்பட்டாள். அவள் தோளை அசைத்து, ஹே என்னப்பா இப்படி இருக்க, ஏதாவது பேசு என்று அவளை தூண்டினாள். என்ன பேச சொல்ற? நீ சொல்றது அத்தனையும் புரியுது, ஆனா என்னால முடியலையே. இத்தனை நாளும் அவரையே சுத்தி சுத்தி வந்துட்டு இந்த ரெண்டு மாதமா எனக்கு பைத்தியம் பிடிச்சிரும் போல இருக்கு. அவர் இங்கு இருக்கும்போது எனக்கு எதுவும் தெரியல, ஆனா இங்கிருந்து அவர் போனவுடன் எனக்கு என்னவோ என்னை விட்டு போன மாதிரி. என்னால யார்கிட்டயும் என் உணர்வுகளை சொல்ல முடியல. ஆனா அவரை தவிர வேறு யாரையும் என்னால நினைக்க முடியும்னு தோணல. இதையே நான் அவர் போன பின்னாடிதான் உணர்றேன். முதல்லயே இந்த உணர்வு என்னன்னு நான் யோசித்து கண்டுபிடித்திருந்தாலாவது அவரிடம் சொல்லி இதுக்கு என்ன பதில் என்றாவது தெரிந்திருக்கலாம்.
ஆனா இப்ப அவர் பதில் நெகட்டிவா இருந்தா, ஐயோ அதை நினைக்கவே எனக்கு பயமா இருக்கு. என்னால் அவரை யாருக்கும் விட்டு கொடுக்க முடியாது என்று வெடித்து அழுதவளை சுதா அணைத்து கொண்டாள். அவள் சொன்னதை எல்லாம் சுதாவும் உணர்ந்தே இருந்தாள். படிப்பில் வெறியுடன் இருந்ததால் மற்ற எண்ணங்களுக்கு இடம் கொடாது இருந்தாலும் அவர்கள் இருவரின் நட்பு அவள் மனதில் ஆழமாய் வேரூன்றி அது காதல் என்ற செடியை அவள் மனதில் அவள் அறியாது துளிர்விடத் தொடங்கி இருந்ததை அவளே இப்போதுதான் உணர்கிறாள். தன் தோழியின் நிலைமை அவளுக்கு நன்றாக புரிந்தது. பைத்தியம், இதுக்கு ஏன் அழுகிற? உன்னை யாருக்காவது பிடிக்காம போகுமா? உண்மையிலேயே நீ சேர்மன் சார் ரிலேட்டிவ் அப்படின்னு காலேஜ்ல சொல்லி வைத்திருந்தார். அதான் ஒரு பையன் உன்கிட்ட வாலாட்டல. இல்லைனா இதுக்குள்ள காலேஜ் பாதி பேர் உனக்கு லவ் லெட்டர் நீட்டிருப்பான். இப்ப என்ன, நாளைக்கு அவர்கிட்ட பேசிப்பார், அவ்வளவுதானே, எதுக்கு போய் அழுதுகிட்டு என்று சமாதானப்படுத்தினாள். ஆனாலும் இரவு முழுவதும் தூங்காமல் அவள் நினைப்பது சரியா தவறா என்று குழம்பி அழுது கொண்டே இருந்தாள். மறுநாள் இருவரும் கிளம்பி சென்னை சென்றனர்.